Hello friends, welcome to I J K Knowledge World. நம்ம இன்றைய வீடியோவில் president of India பற்றி பார்க்க போகிறோம், குடியரசுத் தலைவரை பற்றி. இது வந்து T N P S C exams மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா எக்ஸாம்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிரசிடெண்ட்டை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் வந்து தற்போதைய பிரசிடென்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு ராம்நாத் கோவிந்த். ஓகேவா? திரு ராம்நாத் கோவிந்த் தற்போதைய இந்தியாவின் குடியரசுத் தலைவர். இந்தியாவின் முதல் பிரசிடென்ட் யாருன்னு பார்த்தோம்னா ராஜேந்திர பிரசாத். திரு ராஜேந்திர பிரசாத் வந்து இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் விரிவா. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆர்டிகல் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் குடியரசுத் தலைவர் பற்றி தகவல்கள் இருக்குது. அவருடைய பணி என்ன, அவருடைய அதிகாரங்கள் என்ன, அவருடைய எலெக்ட் எலெக்ட் பண்ணுறாங்கன்றத பற்றி விரிவாக இதில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் இந்தியன் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஹெட் ஆஃப் இந்தியன் ஸ்டேட் யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். அது ஹெட் ஆஃப் இந்தியன் கவர்மெண்ட்னா அது வந்து பிரைம் மினிஸ்டர் குறிக்கும். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவரை சொல்லுவாங்க. ஓகேவா? குடியரசுத் தலைவர், குடிமகன், முதல் குடிமகன் அப்படி மாதிரி லிங்க் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இப்போ இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அந்த எலெக்ஷன் தேர்தல் வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யாராவது தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு இவருடைய அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்ல யாராவது இருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த எலெக்ஷன் வந்து யாராவது பங்கெடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எலெக்டட் மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட். அதாவது பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தின் இரு அவைகள் இருக்கு இல்லையா, லோக்சபா ராஜ்யசபா, இதனுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இதுல வந்து நியமன உறுப்பினர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து பங்கெடுக்க முடியாது. ஓகேவா? இரு அவைகளின் பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து ஓட்டு போடுவாங்க இவருடைய எலெக்ஷனுக்கு. அதுக்கடுத்து elected members of the legislative assembly. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கு இல்லையா, இப்போ ஸ்டேட்ஸ் மாநிலங்கள் இருக்கு இல்லையா, மாநிலங்களில் உள்ள சட்டசபை உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ஓகேவா? அவங்க மட்டும் தான் ஓட்டு போடுவாங்க, நியமன உறுப்பினர்கள் ஓட்டு கிடையாது. அதுக்கடுத்து elected members of the legislative assemblies of union territories. Union பிரதேசங்களில் வந்து எந்தெந்த யூனியன் பிரதேசங்கள்லாம் சட்டசபை இருக்கோ அவங்க அவங்க அந்த யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும் ஓட்டு போ ஓட்டு போடலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனியன் பிரதேசங்கள், டெல்லி மற்றும் புதுச்சேரிக்கு வந்து சட்டசபை இருக்கு. அந்த யூனியன் பிரதேசங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வந்து வாக்களிக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துட்டோம் இல்லையா, எல்லாமே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும் தான். இரண்டு அவைகளின் இரண்டு பாராளுமன்ற அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அப்புறம் வந்து மாநிலங்களிலோட சட்டசபையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் சட்டசபையில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும் தான் வந்து வாக்களிக்க முடியும். ஓகேவா? அவரை தேர்ந்தெடுக்க முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பங்கேற்க மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, nominated members of legislative assembly, சட்டமன்றத்தில் வந்து இருக்காங்க இல்லையா, சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்படாத அதே நியமன உறுப்பினர்கள் வந்து பங்கெடுக்க முடியாது. அப்புறம் பாராளுமன்ற பா பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ல இருக்கிற நியமன உறுப்பினர்கள், அப்புறம் யூனியன் யூனியன் பிரதேசங்களில் உள்ள நியமன உறுப்பினர்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா both elected and nominated members of the legislative council. இது ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெகிஸ்லேட்டிவ் ஈரவை மாநிலங்கள் இருக்கு, மேலவை கீழவைன்னு சொல்லிட்டு. அதில் எம்எல்ஏஸ் வந்து இருக்காங்க இல்லையா, கீழவையில் எம்எல்ஏஸ் இருப்பாங்க, மேலவை இருக்கு இல்லையா, மேலவையில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து பங்கெடுக்க முடியாது. மேலவை உறுப்பினர்கள் இருந்தாலுமே அவங்க வந்து இந்த குடியரசுத் தலைவர் வந்து எலெக்ஷன்ல பங்கெடுக்க முடியாது. நியமன உறுப்பினர்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேலவை கீழவை ரெண்டு பேருமே லெகிஸ்லேட்டிவ் கவுன்சில்ஸ் வந்து பங்கே பங்கெடுக்க முடியாது. ஓகேவா? அதாவது ஏழு மாநிலங்கள்ல மட்டும்தான் வந்து இந்த மேலவை இருக்கு. ஏழு மாநில சட்டசபையில் மட்டும்தான் அந்த மேலவை உறுப்பினர்கள் வந்து தேர்தலில் பங்கெடுக்க முடியாது. ஓகேவா? அதுக்கடுத்து ஏதாச்சும் வந்து எலெக்ஷன் டிஸ்பியூட்ஸ் பேஸ் வந்து யார் வந்து டிசைட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான் வந்து டிசைட் பண்ணும் ஃபைனலாக. வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைகோர்ட்ல வந்து இது வந்து பண்ண முடியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு வந்து இந்தியா முழுமைக்கான ஒரு இந்தியா முழுமைக்கான ஒருத்தர் இல்லையா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபைனல் டிசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான் எடுக்கும். இப்போ வந்து குடியரசு தலைவர் தேர்தல் ஏதாச்சும் விவாதங்கள் ஏதாச்சும் இருந்தா, ஏதாச்சும் வந்து வழக்கு தொடர்ந்தா வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஃபைனல் டிசிஷன் யார் எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான் எடுக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து ஒருத்தர் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படணும்னா குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்திய குடிமகனாக இருக்கணும். ஓகேவா? அப்படி பார்த்தீங்கன்னா thirty five years of age, முப்பத்தஞ்சு வயசு வந்து அவர் பூர்த்தியாக இருக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து qualify to be election as a member of Lok Sabha. அதாவது லோக்சபா இருக்கு இல்லையா, பாராளுமன்ற பாராளுமன்றத்தின் கீழவையின் உறுப்பினர் ஆவதற்கு வேண்டிய தகுதிகளை அவர் பெற்றிருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருக்கணும், முப்பத்தஞ்சு வயசு பூர்த்தியாக இருக்கணும். அப்புறம் qualify to the member of the election of Lok Sabha, அதாவது இப்போ லோக்சபாவின் உறுப்பினராவதற்கு வேண்டிய தகுதிகளை பெற்றிருக்கணும். அதுக்கடுத்து அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த நாமினேட் பண்ணனா ஒருத்தர் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து போட்டியிடணும் இந்த தேர்தலில், குடியரசுத் தலைவர் தேர்தலில், அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த லோக்சபா உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரவை உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, மா மாநிலங்களவை மக்களவை, அவங்கள யாராச்சும் ஐம்பது பேர் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அவர் வந்து ப்ரொபோஸ் பண்ணணும், முன்மொழியணும். ஓகேவா? ஐம்பது பேர் வந்து முன்மொழியணும், ஐம்பது பேர் வந்து வழிமொழியணும். ஓகேவா? மொத்தம் நூறு பேர் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி வந்து அவர் இருக்கணும், சப்போர்ட் சப்போர்ட் இருக்கணும் அவர் வந்து நாமினேட் பண்ணுறதுக்கே. ஓகே, குடியரசுத் தலைவர் தகுதி பெறதுக்கே அவர் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி இருக்கணும். ஐம்பது பேர் வந்து ப்ரொபோஸ் பண்ணணும், ஐம்பது பேர் வந்து வந்து செகண்டர்ஸ் வழிமொழியணும். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் டெபாசிட் தொகை வந்து எவ்வளோ கட்டணும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் கட்டணும். ஆர்பிஐ பேங்க்ல, ரிசர்வ் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் டெபாசிட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி வந்து டெபாசிட் பண்ணிட்டு அவர் வந்து ஆறுல ஒரு பங்கு ஓட்டு வாங்கலைன்னா, அந்த கேண்டிடேட் வந்து ஆறுல ஒரு பகுதி ஓட்டு வாங்கலைன்னா அவருடைய டெபாசிட் வந்து டெபாசிட் வந்து இழப்பாங்க, டெபாசிட் இழந்துருவாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து இவருடைய டேர்ம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க குடியரசுத் தலைவர் எலெக்ஷனில் ஜெயிச்சிட்ட பின்னாடி அவர் வந்து குடியரசுத் தலைவராக பதவி ஏற்கிறார் இல்லையா, அவர் கம் டு ஆஃபீஸ் அந்த அவர் வந்து அந்த அந்த நாள்லேருந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து பதவி நடிக்கலாம். இவருடைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள். ஓகேவா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பதவி பிரமாணம் செஞ்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் தலைமை நீதிபதி வந்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சிருப்பார். ஓகேவா? அதே நம்ம வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏற்கனவே பார்த்துருக்கோம். சி சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து இவர் செஞ்சு வைப்பாரு, பிரசிடென்ட் வந்து குடியரசுத் தலைவர் வந்து தலைமை நீதிபதி செஞ்சு வைப்பாரு, தலைமை நீதிபதி இவருக்கு செஞ்சு வைப்பாங்க. ரெண்டு பேரும் மியூச்சுவல் மாதிரி. ஓகேவா? அதனால ஞாபகம் வச்சுங்க. தலைமை நீதிபதி வந்து ஒரு தலைமை நீதிபதியாக புதுசாக அவர் வந்து குடியரசுத் தலைவர் பதவி பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாரு. அதே மாதிரி குடியரசுத் தலைவருக்கு தலைமை நீதிபதி தான் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று இன்னொரு பையனை பார்த்தோம் இல்லையா, முக்கியமான பையனை வந்து குறிப்பிடணும். அதை பார்த்தீங்கன்னா இங்கே சீஃப் ஜஸ்ட் பிரசிடென்ட்டும் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு ரெண்டு பிளேஸ் வந்து ரெண்டு பேரால் வந்து இல்லாத போது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா தான் அடுத்து வந்து குடியரசுத் தலைவர் ஆக முடியும், ஆக்ட் பண்ண முடியும். ஓகேவா? பிரசிடென்ட் வைஸ் பிரசிடென்ட் வந்து இல்லாத போது இவர் தான் வந்து குடியரசுத் தலைவர் ஆக்ட் பண்ணுவார், தலைமை நீதிபதி தான். அதுக்கடுத்து ரிசைக்னேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து தன்னுடைய பதவி விலகல் கடிதத்தை வந்து யாருக்கு அளிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வைஸ் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவர் தான் அளிக்கணும். ஓகேவா? பிரசிடென்ட் வந்து பதவி விலக ஆசைப்பட்டா அவர் வந்து பதவி விலக வேண்டிய பதவி விலகணும்னு ஆசைப்பட்டா வந்து அவருடைய பதவி விலகல் கடிதம் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவருக்கு அளிப்பார். ஏன்னா அவருக்கு அடுத்து அவர் தான் வந்து பிரசிடென்ட் ஆக்ட் பண்ணுவார் இல்லையா, அவருக்கு அடுத்த நிலைமை இருக்கிறது அவர் தான் வைஸ் பிரசிடென்ட் தான். ஸோ வந்து அவருக்கு வந்து பதவி விலகல் கடிதத்தை அளிப்பார். அதுக்கடுத்து can be re-elected any number of times. அதை பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் மேலே வந்து குடியரசுத் தலைவராக இருக்க முடியாது. ஒருத்தரால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமுக்கு மேலே குடியரசுத் தலைவராக இருக்க முடியாது. ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை டைம்னாலும் இருக்கலாம். ஓகேவா? ரீஎலெக்ட் பண்ணலாம், அவங்க எத்தனை டைம்னாலும் ரீஎலெக்ட் பண்ணலாம். ஒருத்தர் ஒரு டைம் வந்து குடியரசுத் தலைவர் திரும்ப ஆக முடியாதெல்லாம் இல்லை, அவங்க எத்தனை டைம்னாலும் ஆகலாம். அதுக்கடுத்து இவருடைய இம்பீச்மெண்ட், இவர் வந்து பதவி நீக்கம் பதவி நீக்கம் எப்படி செய்ய முடியும் அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினமான ப்ராசஸும் கூட. எதுக்காக வந்து பதவி நீக்கம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா for the violation of the constitution. அதாவது பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை மீறி விட்டார். ஓகேவா? அதை வந்து ஃபாலோ பண்ணல அது வந்து அப்படின்றத வந்து வழிகாட்டுதலை ஃபாலோ பண்ணலன்றதுக்காக என்ன பண்ணலாம், இவர் வந்து வயல் இம்பீச் பண்ணலாம், பதவி நீக்கம் செய்யலாம். ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா can be initiated by either house. அது பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தின் இரு அவைகளை எந்த அவையினாலும் அதை வந்து இனிஷியேட் பண்ணலாம். இப்போ வந்து ராஜ்யசபாவிலையும் வந்து தொடங்கப்படலாம், இல்லை லோக்சபாவிலையும் தொடங்கலாம். ரெண்டு அவைகள் இதனால வந்து அதை இனிஷியேட் பண்ணலாம். ஓகேவா? ஆரம்பிக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா one by fourth of the member. அவருக்கு ஏதாவது சார்ஜஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க இல்லையா, குற்றச்சாட்டுகள் வந்து ஃப்ரேம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த எந்த அவையில வந்து தொடங்குறாங்களோ அந்த அவையில வந்து பார்த்தீங்கன்னா நாலுல ஒரு பங்கு உறுப்பினர் என்ன பண்ணிருக்கணும், சைன் பண்ணியிருக்கணும். ஓகேவா? சிக்னேச்சர் பண்ணியிருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு நாட்களுக்கு முன்னாடி fourteen days note advance notice கொடுத்துருக்கணும். பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் டேஸ் அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுத்துடணும். ஓகேவா? பதினாலு நாளுக்கு முன்னாடி அவருக்கு வந்து முன்னறிவிப்பு தெ- தெ- தெரியப்படுத்திருக்கணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஃபோர் இது சேர்த்து போட்டால் வந்து ஃபோர்டீன் வருது. அது ஒன்று ஞாபகம் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஒன் பை ஃபோர் ஃபோர்டீன் ரெண்டும் வந்து ஒரே மாதிரி வருது பாருங்க. One by four fourteen, one by four members வந்து அவர் சைன் பண்ணியிருக்கணும். பதினாறு நாள் வந்து அட்வான்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி ஈஸியாக ஒன்று ஞாபகம் வந்து இன்னொன்று ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹவுஸ் வந்து one by four members sign பண்ணிட்டு அப்புறம் வந்து அது வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்து அதை பாஸ் பண்ணணும். ஓகேவா? அந்த பில் பாஸ் பண்ணணும். ரெண்டு மூணுல ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் வந்து மெஜாரிட்டியோட அந்த பில் பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணிட்டு அதை வந்து இன்னொரு ஹவுஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இன்னொரு இன்னொரு இப்போ வந்து மக்களவையில் ஆரிஜின் பண்ணால் மாநிலங்களவைக்கு சென்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு மாநிலங்களவையில் அந்த பில் ஆரிஜினேட் ஆயிருந்தா வந்து மக்களவைக்கு சென்ட் பண்ணுவாங்க. இப்போ இன்னொரு ஹவுஸ்க்கு சென்ட் பண்ண உடனே அந்த அந்த ஹவுஸ் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா அது இன்வெஸ்டிகேட் பண்ணும். இன்வெஸ்டிகேட் the charges, குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும். விசாரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா if it also passes two third majority, அதுவும் வந்து மூணு ரெண்டு உறுப்பினர்கள் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை வந்து பாஸ் பண்ணிடுச்சுன்னா, பில்லை பாஸ் பண்ணிடுச்சுன்னா the president stands impeached. President வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவார்? பதவி விலகிறார் அர்த்தம். அதை பார்த்தீங்கன்னா அந்த பில் வந்து என்னைக்கு வந்து என்னைக்கு பாஸ் ஆகுதோ, பில் பாஸ் ஆகுது இல்லையா, அந்த பில் பாஸ் ஆகிற நாள்லேருந்து வந்து அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக கருதப்படும். ஓகேவா? அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, எல்லா மாநிலங்களிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பங்கெடுப்பாங்க. அப்புறம் வந்து யூனியன் பிரதேசங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ப- பங்கெடுப்பாங்க குடியரசுத் தலைவர் எலெக்ஷன்ல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஹ், இரு மாநிலங்களின் அஹ், இரு அவைகளின் பாராளுமன்றத்தின் இரு அவைகளும் வந்து பங்கெடுப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இது பண்றது நீங்க பார்த்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்றதில்ல, அவர் வந்து பதவி நீக்கம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா எந்த மாநில சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கு பெறதில்ல. ஓகேவா? பதவி ஏற்கும் போது வேணா அவங்க பங்கு பெறாங்க. மாநில சட்டமன்ற உறுப்பினர்களோ யூனியன் பிரதேசத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களோ வந்து என்ன பண்றதில்ல, அவங்க யாருமே பங்கெடுக்கிறது இல்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான பாருங்க, nominated members of parliament participate. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த நாமினேட் உறுப்பினர்கள் என்ன பண்றதில்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமன உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் அப்போ குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் போது இவங்க வந்து பா பங்கெடுக்க அனுமதி கிடையாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் போது இவங்க வாக்களிக்க முடியும். நாமினேட்டட் மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் பதவி நீக்கம் செய்யும் பொழுது. ஞாபகம் வச்சுங்க, நாமினேட்டட் மெம்பர்ஸ் வந்து எலெக்ஷன் அப்போ ப- அவங்க வந்து பங்கெடுத்துக்கிறதுல. ஆனா வந்து ப- ப- குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் செய்யும் போது அந்த பார்லிமெண்ட் வந்து பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் வந்து பங்கு பெறுறாங்க. மொத்தமாவே ஸ்டேட்ல இருக்கிற அந்த மாநில சட்டமன்றங்களும் யூனியன் பிரதேசங்களும் யாருமே பங்கு பெறதில்ல அஹ் பதவி நீக்கம் செய்யும் போது. Elected members of legislative assemblies of states and union territories don't participate. Okay, அவங்க அவங்க பங்கெடுக்கிறதுல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீ யாரையுமே இம்பீச் பண்ணது கிடையாது. எந்த ஒரு குடியரசுத் தலைவரும் இதுவரை வந்து பதவி நீக்கம் செய்ய கிடையாது இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி. ஓகேவா?
இந்த வீடியோவில் நம்ம வந்து பிரசிடென்ட் பற்றி ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு அடுத்த வீடியோவில் பிரசிடென்ட்டுடைய பவர்ஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் இதனுடைய தொடர்ச்சியான வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tnpsc மற்றும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்று பல ஷார்ட்கட்ஸ் அப்டேட்ஸை பெற, வீடியோஸை பெற மறக்காமல் IJK knowledge world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.